Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பெரியவங்கலேருந்து குட்டீஸ் வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம ஹோட்டலில் கடையிலலாம் சாப்பிட்ருப்போம். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக இருக்கும். அதே அளவுக்கு பர்ஃபெக்டாக அதே டேஸ்ட்டோட வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்காக முந்நூறு கிராம் அளவுக்கு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் கட் பண்ணும்போது எல்லாம் ஒரே சைஸில் இருக்க மாதிரி கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் காலிஃப்ளவர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதும் அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர்லாம் சேர்த்திக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரே மாதிரி கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வைக்க வேண்டாம். ரெண்டு நிமிஷம் கழித்து வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்திக்கோங்க. இந்த அளவுக்கு கடலை மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டுமே முந்நூறு கிராம் காலிஃப்ளவருக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காலிஃப்ளவருக்கு வெளியில் லேயர்ஸ் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக மாவு சேர்த்திக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க. இது கலருக்காக தான், பெருசாக காரம் இருக்காது. உங்களுக்கு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா கலராக வேணும்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு கலர் பவுடர் சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடவோ குறைக்கவோ சேர்த்திக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கோங்க. கூடவே ரீஃபைண்ட் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா காலிஃப்ளவரில் மசாலா ஒட்டாமல் தனியாக வந்துடும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் காலிஃப்ளவரோட மாவு நல்லா கோட்டாகி நல்லா லேயராக கிடைக்கும். இப்போ காலிஃப்ளவரோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பத்து நிமிஷம் ஒரு சைடில் வச்சுருங்க. இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் காலிஃப்ளவர் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா கொதிச்சதும் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி கேப் விட்டு சேர்த்திக்கோங்க. காலிஃப்ளவர் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துனதுக்கப்புறம் உடனே கரண்டி போட்டு திருப்பி விடாமல் ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. உடனே திருப்பி விட்டிங்கன்னா மாவெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஒரு சைடு நல்லா பொரிஞ்சதும் கரண்டி வச்சு இன்னொரு சைடு திருப்பி விட்டுட்டு நல்லா பபிள்ஸ்லாம் அடங்குற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பபிள்ஸ் நல்லா அடங்கிடுச்சு. பொரிச்ச காலிஃப்ளவர்லாம் வெளியில் எடுத்துகிட்டு மீதம் இருக்க காலிஃப்ளவரையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்காது, சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது டீயோட வச்சு கொடுக்கறதுக்கு சூப்பராக இருக்கும். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ஈவினிங் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் veg rice, veg biryani, lemon சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம் இந்த மாதிரி எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். எல்லா காலிஃப்ளவரும் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் கடைசியாக அதே எண்ணெயில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளை சேர்த்து பொரிச்சிட்டு அதையும் காலிஃப்ளவரோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க, கடையில் கிடைக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. இதை உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்களும் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.